சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமி அன்று நாம் நம் வீட்டில் எளிய முறையில் பூஜை செய்வது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். நம்ம வீட்டில் முதலில் அன்று குலதெய்வத்திற்கு பூஜை செய்து விடுங்கள். பௌர்ணமி பூஜை அது உங்கள் வீட்டு குலதெய்வத்திற்கு. அன்று உங்கள் வீட்டில் கன்னி தேவதைகளும் அனைவரும் அந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசி கூறுவார்கள். அதனால் முதலில் குலதெய்வ பூஜையை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நிவேதனம் செய்வது உங்களுக்கு என்ன முடியுமோ அதனை வைத்து நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் கண்டிப்பாக அன்று மாங்காய், தேங்காய், நெல்லிக்காய் இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா பச்சை காய்கறிகளும் அந்த தேங்காய் இதெல்லாம் பூமியில் விளைந்த காய்கள் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது. அதனால் அதெல்லாம் நீங்கள் அன்னைக்கு கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அது நீங்கள் பச்சடி அறுசுவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லாம் கலந்த ஒரு பச்சடி மாதிரி செய்து அன்னைக்கு நீங்கள் சாப்பிடுகின்ற ஆகாரத்தில் அது இருப்பது மிக மிக நல்லது. ஏன்னா அறுசுவையும் நமக்கு வேணும், கசப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் அந்த காலங்களில் அறுசுவை என்று சொல்வார்கள். அந்த அறுசுவையும் சேர்ந்து ஒரு பச்சடியோ ஏதோ ஒன்று இருக்கும் பொழுது அதில் வந்து அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்யும். அதனால் அதனையும் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அப்புறம் விளக்குகள் ஏற்றுங்கள். 27 விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றுங்கள். ஏன்னா பௌர்ணமி என்றாலே வெளிச்சம். அன்று நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் வீடே ஜொலிக்கின்ற அளவுக்கு இருக்க வேண்டும் என்றால் 27 அகல் தீபங்கள் ஏற்றி வழிபடுங்கள். அது நீங்கள் மாடி வசதி இருந்தால் அங்கே அந்த நிலவுக்கு கீழ் ஏற்றலாம். மிக மிக சக்தியான தீபமாகும். இதனையும் ஏற்றுங்கள். அப்புறம் வெள்ளை நிறமாக நிவேதன பொருட்கள் செய்து நீங்கள் வழிபடுங்கள். அது உங்கள் விருப்பம். ஒரு பச்சரிசி சாதத்தில் ஒரு சொட்டு நெய் ஊற்றி வைத்தாலும் பரவாயில்லை, அதனால தவறேதும் கிடையாது. இல்லாத பட்சத்தில் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். வடை, பாயாசம், அப்பளம் என்று பெரிதாக செய்வதும் உங்கள் மனம்தான். ஏதோ ஒன்று இருப்பதை செய்யலாம் என்பதும் உங்கள் மனம்தான். அது உங்களின் விருப்பம். அடுத்ததாக மொட்டை மாடியில் கண்டிப்பாக இதனை உங்களுக்கு மொட்டை மாடி இல்லை என்றாலும் வெளி இடங்களில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, வெளி இடங்கள் எங்காவது ஒரு இடம் உங்களுக்கு பரிச்சயமான ஒரு இடத்திற்கு குடும்பத்தில் உள்ள நபர்கள் அனைவரும் சேர்ந்து போய் உங்கள் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போய் அங்கே நீங்கள் சாப்பிடும் பொழுது அங்கே மிகவும் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா அந்த பௌர்ணமி நிலவு அது உங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி அரிய விஷயம் அந்த சித்ரா பௌர்ணமி அன்று திருவண்ணாமலையில் ஜொலிக்கின்ற அந்த சிவனின் நிறை சூடிய அந்த நிலவு உங்களுக்கு அன்று பேரானந்தத்தையும் பெரும் சக்தியையும் கொடுக்கும் அந்த நிலவொளி. அதனால அந்த நில ஒளியின் கீழ் நீங்கள் அமர்ந்து சாப்பிடும் பொழுது, நீங்கள் அங்கே எத்தனை பேர் நீங்கள் போயிருக்கீங்களோ அத்தனை பேரும் நீங்கள் சாப்பிடும் பொழுது அங்கே தனியாக ஒரு இலை விரித்து அந்த இலையில் நீங்கள் எடுத்துக்கொண்டு போயிருக்கும் பட்சணங்களை வைத்து விடுங்கள். அதாவது ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி எடுத்து வச்சுட்டு திரும்ப நீங்கள் எல்லாருமே சாப்பிடுங்க. அதாவது கூட்டம் குழுமி இருக்கும் இடத்தில் முன்னோர்கள், அதாவது நீ உங்களுடைய உறவுகள், உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய குலதெய்வம், உங்கள் இஷ்ட தெய்வம் யாராவது கண்டிப்பாக வருவாங்க. வந்து அந்த சாப்பாட்டை சாப்பிடுவாங்க. அது உங்களுக்கே தெரியும் கண்டிப்பாக.
அப்படி நீங்கள் எங்கே வெளியிடங்களுக்கு சென்று சாப்பிட்டாலும் ஒரு இலை விரித்து ஒருவருக்கு சாப்பாடு அங்கே வைத்துவிட்டு அடுத்ததாக நீங்கள் சாப்பிடுங்கள். அப்போது உங்களுக்கு அங்கே நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கும். அப்புறம் நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த சாப்பாடை எடுத்து பறவைகளுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீர்நிலைகளில் கூட நீங்கள் அந்த சாப்பாடை விட்டு விடலாம். ஏன்னா நீர்நிலைகளில் முன்னோர்கள், தெய்வங்கள், கன்னி தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் வாழும். அதனால் நீங்கள் அப்படி செய்யலாம். அப்படி செய்வதனால் உங்களுக்கு பரிபூர்ண அருள் கிடைக்கும். எப்பொழுது நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தாலும் ஒரு கையளவு சாப்பாடு, ஒரு பிடி அளவு யாருக்காவது கொடுத்துட்டு ஒரு பறவைக்கு கொடுக்கலாம். நம்ம மனிதர்களை தேடி அலைய முடியாது. அதனால ஒரு பறவைக்காவது ஒரு கைப்பிடி அளவு சாப்பாடு கொடுத்துட்டு அல்லது கோமாதாவுக்கு இப்படி ஏதோ ஒன்று எடுத்து வைத்து விட்டு நீங்கள் சாப்பிட்டு பழகுங்கள். உங்களுக்கு அது பெரும் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். நில ஒளியின் கீழே அமர்ந்து உண்ணும் அந்த சாப்பாடும் 27 நட்சத்திரங்களுக்குரிய அந்த 27 விளக்கும் எரியும் பொழுது உங்களுக்கு மிக மிக ஆறுதலாக இருக்கும். உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்கின்றீர்களோ அத்தனை இளநீர் வாங்கி தானமாக கொடுத்து விடுங்கள். இந்த காலத்துக்கேற்ப அந்த இளநீர் அவர்களுக்கு மிகவும் குளிர்ச்சியை கொடுக்கும். அப்புறம் நோட் புக்கு வாங்கி கொடுங்க. அந்த நோட் புக்கில் கோடு போடாத நோட் புக் தானமாக வாங்கி கொடுங்க. அது மிக மிக விசேஷமாக இருக்கும். குழந்தைகளுக்கு தானமாக கொடுங்கள். மிக மிக நல்லது. அதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு மிகவும் பிடித்த என்ன உங்களுக்கு தானங்கள் கொடுக்க முடியுமோ உங்கள் சக்திக்கேற்ப நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இப்படியாக ஆலயத்திற்கு சென்று உங்கள் குடும்பத்தில் உள்ள நபர்கள் அனைத்து பேருக்கும் அர்ச்சனை செய்து மகிழுங்கள். வெளியிடங்களில் சென்று நில ஒளியின் கீழ் அமர்ந்து உண்ணு அந்த நிலா போன்ற அந்த ஒரு பெரும் நிலா ஒளியில் அமர்ந்து சாப்பிட்டு மகிழ்வை காணுங்கள். உங்கள் இல்லத்தில் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அன்று மகிழுங்கள். அறுசுவை என்னென்னலாம் உங்களுக்கு செய்ய முடியுமோ அனைத்து பட்சணங்களையும் செய்து மகிழுங்கள். ஆக நீங்கள் மனமுவர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்று முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு பட்சிக்கு ஆகாரம் கொடுங்கள். அதாவது வாயில்லாத பறவை எது கிடைக்குதோ அதற்கு ஆகாரம் கொடுங்கள். கோமாதாவுக்கு ஆகாரம் கொடுங்கள். ஆடு, குதிரை இந்த மாதிரி கூர் போன்ற வாய் உள்ள மிருகங்களுக்கு நீங்கள் ஆகாரம் கொடுங்கள். அது மிக மிக நல்லது. வாயில்லாத ஜீவன்களுக்கு உங்கள் கைகளினால் ஆகாரம் கொடுக்கும்போது அது பெரிதும் உங்களுக்கு மகிழ்வை கொடுக்கும். இதனையும் செய்யுங்கள். உங்களால் என்ன முடியுமோ, எப்படி முடியுமோ, உங்கள் காலத்துக்கு ஏற்ப, உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி அதை பூஜைகளையும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் அந்த பௌர்ணமி அன்று நீங்கள் முக்கியமாக நில ஒளியை காண தவறாதீர்கள். அந்த சந்திரனை நீங்கள் பார்த்தே ஆக வேண்டும். சந்திரனின் கீழ் அமர்ந்து நீங்கள் சாப்பிட்டே ஆக வேண்டும். சந்திரனுக்கும் ஒரு படையலை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும். இது மிக மிக முக்கியம். இதனை செய்து கொள்ளுங்கள். அந்த சந்திரன் கண்டிப்பாக அந்த சாப்பாட்டை உங்கள் முன்னோர்கள் மூலமாக கூட சாப்பிட்டு செல்வார். அது உங்களுக்கு மிகவும் அபரிதமான ஒரு சக்தியை கொடுக்கும். செய்து பாருங்கள். நீங்கள் யாரும் மாடி வசதி இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்து எங்காவது ஒரு இடத்துல கூட நீங்கள் வைங்க. நில ஒளியின் கீழ் வைங்க. அவர் அதை ஏற்றுக்கொள்வார். ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமி மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறதுனால தான் இதை நம்ம செய்ய சொல்கிறோம். இப்படி உங்களால் எது முடியுமோ முடியலையோ, ஆனால் இந்த 27 விளக்கும் இந்த சந்திரனுக்கு கொடுக்கும் சாப்பாடும் இளநீரும் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை இளநீர் வாங்கி கொடுப்பதும், அத்தனை அந்த இளநீரை அவர்கள் அருந்தும் பொழுது அவர்கள் உள்ளம் மனமும் குளிர்ந்து உங்கள் இல்லத்தில் உள்ளவர்களும் சுகமாக வாழ்வார்கள். அதற்கு இதனை நீங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். இதனையும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.